வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வசியம் வசியம் வசியம்னு அந்த மையி இந்த மையி இப்படி வைங்க, அப்படி பூசிக்கிங்க, அந்த அஞ்சனை மையி இது அது வேலை செய்யும், இது வேலை செய்யும், இப்படி எத்தனையோ மைகளை வந்து தயார் பண்ணி உங்கள்கிட்ட வந்து பைசா பார்க்குறாங்க. நம்ம யாரையும் குறை சொல்லலை, இருந்தாலும் இந்த வசியத்தை வந்து நீங்களே எப்படி பவர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாரியா மாப்பிள்ளை சக்கச்சவேன்னு இருக்கேன், பொண்ணு கண்ணங்கரேன்னு இருக்கா, ரெண்டு பேரும் செட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொண்ணு வந்து சக்கச்சவேன்னு இருக்கா, மாப்பிள்ளை கண்ணங்கரேன்னு இருக்கேன், ரெண்டு பேரும் செட் ஆகிட்டாங்க. இது எப்படி அந்த கவர்ச்சி எப்படி வருது? கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்காங்கன்னுவாங்க. அப்போ இந்த மாதிரி கவர்ச்சி எப்படி வருது அப்படின்னா, ஆகாய பூதம் சொல்லக்கூடியது நம்மளுடைய காது. அதுக்கு சமஸ்கிருதத்தில் கர்ணம்னு பேர். இதில் கர்ண எச்சனிகள், கர்ண பிசாசினிகள்லாம் சொல்லுவாங்க. கர்ண எச்சனிகள்னால் அந்த கர்ண எச்சனியை நம்ம வந்து மந்திர சித்தி 64 எச்சனிகள் அவ ஒருத்தி. அந்த கர்ண எச்சனியை நம்ம ஜெபம் பண்ணி நம்ம முறையாக குரு மூலமாக அந்த மந்திரத்தை சொன்னோம்னா காசை கொண்டு வந்து அள்ளி கொடுப்பான். எந்த ரூபத்தில்னாலும் பணத்தை கொண்டு வந்து அள்ளி போடுவான். அதேமாதிரி கர்ண பிசாசினி எவங்கிட்டையாவது காசை பிடுங்கிட்டு வான்னா அடுத்த என் பையில் இருக்க பர்ஸில் இருக்க பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொண்டாந்து போட்டுருவான். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இருந்தாலும் இந்த கர்ண பிசாசினி கர்ண எச்சனின்னு 64 எச்சனிகளில் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த கர்ணம்னா என்னென்னா காது. எச்சனி அப்படின்னா அது வந்து சமஸ்கிருதத்தில் எச்சனின்னு சொல்கிறது, அதை வந்து நம்ம தமிழில் ஏவல்னு சொல்கிறது. அப்போ இந்த கர்ணத்தில் நம்ம வசியம் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து கர்ணம்னா காது, காது மூலமாக நம்ம வசியம் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். இப்போ கர்ணம் அப்படின்னா காதுன்னு பார்த்துட்டோம். இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அந்த பெருவிரலை நல்லா காதை அப்படி அடைச்சிக்கணும். அடைச்சிக்கிட்டு இந்த ரெண்டு சுண்டு விரலும் இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, இப்படி கண்ணில் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த மேலே இருக்கிற ரெண்டு விரலையும் இப்படி தலை மேலே இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அடைச்சிட்டு ஒன்று வேணாம், 9 முறை ஓம், அவ்வளோதான். இந்த மந்திரத்தை ரெகுலராக தினசரி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போகிறீங்களோ உங்கள் முகம் தேஜஸ் ஆகும். மக்கள் பார்த்த உடனே உங்களை ஈர்ப்பாங்க. இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு உணர்வாங்க. ஒன்று வேணாம், ஓம் தான். அந்த சொல்லக்கூடிய மெத்தேடு தான். இப்போ வந்து நான் வந்து முறையாக காதில் எப்படி அடைச்சி சொல்கிறேங்கிறது வீடியோ மூலமாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே தான் அந்த ஓம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த இம்முங்கிற மந்திரம் உங்களுக்கு கேட்கலைன்னா, அந்த எப்போ வந்து உங்களுக்கு சைலண்ட்டாக இருக்கோ அந்த இம்முங்கிற மந்திரத்தை நான் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு உணர்ந்துக்கங்க.
ஏன்னு சொன்னால் என்ன வீடியோ சத்தம் இல்லாமல் ஓடுதுன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதுக்காக நான் முன்னாடியே சொல்கிறேன். அந்த இம்முங்கிறது நம்ம உள் சுவாசத்துக்குள்ளே ஓடணும். இது மாதிரி செஞ்சால் கவர்ச்சி, ஈர்ப்பு. ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதுவும் சினிமா ஸ்டார்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயன்படும். சினிமாவில் வந்து மக்கள் கவர்ச்சி பண்ணுறது, நம்ம நடிப்பில் திறமையை காட்டுறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த கர்ண இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிம்பிளாக அருமையாக இருக்கும். நான் இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஓ இப்போ அந்த இம்முன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அப்படி சொல்லும்போது உங்கள் வயிறு வந்து உள்நோக்கி போகணும். உள்நோக்கி போனாத்தேன் நீங்கள் ஓம்ங்கிறத ஒழுங்காக சொல்லியிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா காற்றை நீங்கள் வெளியே விட்டுட்டா தான் அந்த மந்திரம் வந்து கரெக்டாக ஓம்ங்கிறது உங்களுக்கு அந்த இம்மு வந்து உச்சரிப்பு வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தப்பாக சொல்லியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்களாக வகுத்த இப்படி உள்வாங்கக்கூடாது. அந்த ஓம் சொல்லும்போது அதுவே வயிறு உள்ளே போகணும். அப்போ தான் இந்த கர்ண இந்த வசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த கர்ணம்ங்கிறது சொல்லிட்டேன் காதுன்னு. அந்த காது மூலமாக நம்மளுடைய எனர்ஜி, அதாவது பிரபஞ்சத்தினுடைய எனர்ஜி, ஆகாய பூதம் காது, அதாவது ஒளி சவுண்டுன்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கி பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்கிறது சவுண்டு மூலமாக தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. வெளிச்சம் இருக்கிற இடங்களில் பூரா ஒளி இயங்குது. இந்த ஒளின்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி தான் பிரபஞ்சத்தின் வெட்ட வெளிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள், வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்களையும் இயக்கிறது என்ன? இந்த சவுண்டு. அப்போ இந்த சவுண்டை பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். எப்படியெல்லாம் உங்கள் இப்படி திரும்பி பார்க்காம போகிறேன் பார்த்தீங்களா? என்ன ஒரு வாரமாக பேசிக்கிட்டே இருந்தேன் பொண்ணில், இப்போ திரும்பி பார்க்காம போகிறேன்னு அவங்களே வம்பாக கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சூப்பராக இருக்கீங்க, கவர்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் சொல்கிறதில்ல, உணர்ந்து பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.